தமிழ்நாடு பூராக தொள்ளாயிரத்து ஐம்பது இடத்துல வச்சாங்க ஆனால் அந்த வில அந்த எல்இடியில் திரு சீபானவர் பேசுகிறது தான் தெளிவாக வந்திருக்குது அதை தான் மக்கள் பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க பட்ஜெட் பார்த்து ரசிக்கல செத்து போச்சு வந்த தத்துவம் தமிழ் தேசிய செத்தோட எழுந்து வருது கெட்டாக நிற்கிது நீ செத்து போன செத்து போயிட்ட நீ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் நீ வைதையை கத்திருந்தால் கிளைமேக்ஸ் ஐயா விஜயகாந்த் ரெண்டு முன்னாடி இறந்துருவாரு அப்படியே நிப்பாரு ஒரு இதுல சாத்தி வச்சிருக்கோம் அக்கா ரேவதி போயிட்டு அருவாலை கையில் கொடுத்துட்டு அந்த இளம் காதலர்களை தப்பிக்க வைக்க அப்படி நிற்கும் போது அண்ணன் ராதாரவி ஆட்களை கூட்டிட்டு வந்து நிப்பாரு யாரு ஐயா ஸ்டாலின் மாதிரி அப்படியே நின்றுருப்பாரு கடைசியா அருவாலோடு நிக்கிறார் நிக்கிறாரு காத்தடிச்சவனு சத்துன்னு விழுவாரு இருபத்தாறுக்கு பின்னாடி நின்பாரு எல்லாம் விழும் எங்க இருக்கும் உங்க கோட்பாடு எனக்கு நேரம் பத்தலை விட்டுட்டு போறேன் இந்த வரைக்கும் என் பிள்ளை பாதி பிள்ளைக்கு பேச நேரம் இல்லை விட்டா நீ எம்மா என்ன எதுவுமே உனக்கு தெரியாது நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் பார்த்து கதை சொல்லுதுன்னு ஒன்று சொல்லுவாங்க படத்தை பார்த்து ஆள் ஒரு கதை சொல்லுவோம் அப்படி பல பேர் பெரியார் படத்தை பார்த்து கதை சொல்லிகிட்டு இருக்காங்க டேய் படிங்களாகும் நான் பெரியாரை படிச்சிட்டு இப்படி எழுதியிருக்கிறார் இப்படி பேசியிருக்கிறார் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்றேன் அதுக்கு பதில் சொல்லாம இவர் பிரபாகர் என்ன பார்த்தாரா ஏ சப்ஜெக்ட்டை மாற்றாது இங்கே நான் பிக்காலின்ட்டேன்னு டென்ஷன் ஆகிறான் நம் மதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாத்த படத்தில் என் தம்பி இது துறைகிட்ட கூட சொன்னேன் அண்ணாத்த படத்தில் என் தம்பி சூரியிட்ட பேசுகிறாரு ஏ மாப்பிள்ள நம்ம எத்தனையோ பேரை அடித்தோம் அப்போலாம் வராத பேர் இந்த பிக்காலி பேரில் அடித்தோடனே ரொம்ப பேராயிருச்சுப்பா அப்படிங்கிறாப்பில இப்போ நான் எத்தனையோ பேரோட எழுத்து பேசியிருக்கேன் ஆனால் இந்த பிக்காலி பேரில் போட்ட போடல நாடெங்கிலும் என்னை தான் போயிட்டுருக்கிறான் இங்கே பாரு

பிச்சு பெருமை உங்களை அயோக்கியா பயன்படுறாங்க பெரியார வந்து தந்தை பெரியார் சொல்லிருக்கோம் இவர்கள் திரு பிரபாகரன் மேதகு தலைவர் அவர்கள் மேதகு தலைவர் தலைவர் பிரபாகரன் குறைஞ்சபட்ச அதையாவது சொன்னோம் தலைவர் பிரபாகரன் முடியலைன்னு வச்சுக்க திரு பிரபாகரன் போட்டா மிஸ்டர் ஈவேரா திரு கருணாநிதி அவர்கள் அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம் தம்பி என்ன கொடுக்குறியோ அதை தான் திருப்பி கொடுப்போம் நீ மரியாதையாக பேசி பழங்கு தானே படத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்க இப்போ திரு போட்டிருக்க கொஞ்சம் நாளைக்கு இப்போ திரு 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 போடுவேன் எப்போ எப்போ சரியாக இருந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல் முடிஞ்சு ஓட்டு எண்ணும் போது நீயே மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பேசிடுவ பேச பார்ப்பே ரொம்ப காலமா ஒரு முருகனை கும்பிட்டு நான் ஒரு முருகனை வரைஞ்சேன் எப்படி பண்றாங்க பாருங்க இப்ப எல்லார் வீட்லயும் என் முருகன் தான் இருக்கான் நீ ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருந்த இப்ப எல்லார் வீட்லயும் என் தலைவன் தான் இருக்கான் எல்லாருடைய அலைபேசியிலையும் வீட்டு முகப்பிலையும் எல்லார் வீட்டுல பிறக்குற பிள்ளையே பிரபாகரன் பிரபாகரன் என்று பெயர் தாங்கி பிறக்குது எழுதி வச்ச இன்னும் சரியாக பத்தாண்டுகள் தமிழ் பேரினத்தில் என் பிரபாகரன் என் தலைவன் பெயர் தாங்கிய பெரும்படைக்கு இமிகிரேஷன்ல பார்க்கும் போது என் மகன் சின்ன மாவீரன் பிரபாகரன் அவனை கூட விடுவான் நேம் ஒண்ணு இருக்குல சீமான் முடிஞ்சது கதை அதே மாதிரி இங்க ஒவ்வொருத்த பிரபாகரன் பாக்கும்போது என்னங்க இந்த நாட்டுல எல்லாருமே பிரபாகரன்னா அவ என்ன முடி பண்ணுவான் நாட்டா டாலரிஸ் தமிழ் நேசனல் லீடர் எப்படி வருவா புதுசா ஒண்ணு இல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதான் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய மக்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அந்த வரலாற்றில் ஒரு பெரும் தடம் தான் பழனி பாபா என்ற புரட்சியாளன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எதுவும் தெரியாமல் எனக்கு நீங்கள் போடுகிற ஓட்டு பயனற்றது பயனற்றது பெரியார பேசினால் ஓட்டு வாங்க முடியாது வேண்டாம் அந்த ஓட்டு எனக்கு தீட்டு போட்டுறத வச்சுக்க நீ ஓராயிரம் பெரியார்கள் என் இனத்திற்கு உண்டு அதை தெரிந்து நீ எனக்கு ஓட்டு போட்டால் எனக்கு மகிழ்ச்சி எனக்கு பெருமை நடமாட விடமாட்ட இருக்கான் கொஞ்சம் முன்னாடி வா எது ஒன்றுக்கு உனக்கு பதில் இருக்கு தம்பி அடிபட்ட அடிமைப்படுத்தப்பட்ட இனமும் அடிபட்ட புலியும் எழுச்சி கொண்டால் எவரும் எதிர் நிற்க முடியாது நாங்கள் அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல அடிபட்ட புலிகள் எழுந்து நிற்கிறோம் யாரும் குறுக்க வந்து அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா யானும் கிடையாது போயிட்டே இருப்போம் பார்த்துக்க கவனமாயிருங்க அண்ண எங்க எங்க அண்ணன் நான் பெரிதும் மதிக்கிற நான் ரொம்ப நேசிக்கிறேன் எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொன்னதா என்று சொல்றாங்க சீமான் தமிழ்நாட்டுக்கு பேராவத்தான பேராவத்தான அரசியலை முன்னெடுக்கிறார் என்று அதை நான் அப்படியே என் நட பழனி பாபா அவர்களுடைய நினைவு தினத்திலே ஏற்கிறேன் நான் உண்மையிலேயே பேராவத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன் திராவிட திருவாளர்களுக்கு பேராபத்தான அரசியலை இதுவரை என் நாட்டை என் மக்களை ஏமாற்றி சுரண்டி கொடுத்த திராவிட தேர்தல்களுக்கான பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன் என்பதில் என் தலைவனிலும் என் அண்ணன் மேலும் உறுதியிட்டு சொல்கிறேன் என் அரசியல் ஆபத்தானது திருட்டு திராவிடர்களுக்கு புரட்சி எப்போதும் வெல்லும் என் உடன் பிறந்தார்களே பேரன் மிக்க என் பெற்றோர்களே இந்த களத்தில் இந்த நிலத்தில் உங்கள் மகன் என் உடன் பிறந்தால் சீதா லட்சுமியை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறேன் இவள் உங்கள் மகன் உங்களுக்காக வந்தவள் இவளுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் அவளின் வெற்றி என் வெற்றி இல்லை என் தங்கையின் வெற்றி இல்லை தமிழ் பேரினத்தின் வெற்றி தன்மானமிக்க தமிழ் இனமானத்திற்கான வெற்றி என்பதை உணர்ந்து உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே செலுத்தி என் தங்கையை வெற்றி பெறச் செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றி நாளை அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவும் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க புரட்சியாளர் பழனி அவர்களின் பெரும்புகள் ஓங்குக நாம் தமிழர் நாம் தமிழர்